நேயர்களுக்கு இனிய வணக்கம் கண்ணீர் ராசிக்கார நேர்களுக்கு பொதுவாவே கண்ணீர் ராசிக்காரங்களோட குணனு பாத்துக்கிட்டா எந்த ஒரு செயலா இருந்தாலும் பயப்பட மாட்டாங்க தன்னால முடியும் அப்படின்னு தன்னோட தன்னம்பிக்கையினாலையும் துணிச்சல்னாலையும் விடா முயற்சினாலையும் நல்ல கூர்மையான பேச்சாலையும் தான் நினைச்ச செயலா கண்டிப்பா செஞ்சு முடிச்சிருவாங்க முன் வச்ச கால பின் வைக்க மாட்டாங்க நம்ம ராசிக்காரங்க அது மட்டும் இல்லைங்க தெளிவா முடிவெடுப்பாங்க தெளிவான சிந்தனை பண்ணுவாங்க தெளிவா திட்டம் தீட்டுவாங்க ஒவ்வொரு சொல்ல ஒவ்வொருத்தங்கிட்ட பேசும் பொழுது ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசனை பண்ணி நம்ம பேசுற சொல்லால மத்தவங்களுக்கு கஷ்டம் வந்துருமா நம்ம செய்யற செயலால மத்தவங்க பாதிக்கப்படுவாங்க ஒவ்வொரு நிமிஷமும் மத்தவங்களை பத்தி யோசிச்சு யோசிச்சு மத்தவங்க கஷ்டப்படுவாங்க மட்டும்தான் யோசிப்பாங்களா வழியா தன்னை பத்தி ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தாங்க நம்ம கண்ணீர் ராசிக்காரங்க என்னமா நீ எங்களை பத்தி நல்லத புகழ்ந்துகிட்டே இருக்கிற நீ புகழ்ந்து என்னமா பண்றது நாங்க எத்தனை பேருக்கு எத்தனை நல்லது பண்ணாலும் ஆறும் எங்களை ஒரு மனுஷனா கூட மதிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றீங்களா ஆமாங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களை யாருமே இல்ல மதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணதுல நீங்க செய்யற நல்லதை கூட நல்லதா நினைச்சது இனி வரக்கூடிய காலகட்டத்துல கன்னிராசிக்காரங்களே உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது நீங்களே எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க கண்ணிராசிக்காரங்களே உங்களை பத்தி இந்த ஊரே பொருளி பேச போறாங்க நீ வேற சும்மா சும்மா ஏமா ஊரு பொறளி பேசு பொறளி பேசுனே சொல்ற அப்படிங்கிறீங்களா கிடையாதுங்க நாள் வரைக்கும் ஊரு உங்களை பத்தி தப்பான விஷயங்களை சொல்லி பொரளி பேசியிருப்பாங்க இனி வரக்கூடிய காலகட்டத்துல இங்க பாரு இவ எப்படி இருந்தவன் எப்பேற்பட்ட குடும்பத்துல பறந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு தன்னோட முயற்சியினால இந்த அளவுக்கு பெரிய இடத்துக்கு வந்திருக்கான் அப்படின்னு உங்களை பத்தி பெருமையும் புகழுமாதாங்க பேசுவாங்க கன்னிராசிக்காரங்களே உங்களை பத்தி தப்பா பேசுறதுக்கு எதுவுமே இல்ல ஏன்னா நீங்க யாருக்குமே கெடுதல் பண்ணலையே நீங்க நல்லதான பண்ணிட்டு இருந்தீங்க ஊரலகம் தப்பா பேசின காலகட்டத்துல கூட நீங்க யாருக்கும் கெடுதல் பண்ணல அதே மாதிரி மற்றவங்களுக்கு நல்லது பண்ணும் போது நீங்க எதிர்பார்த்து எந்த ஒரு நல்லதையும் செய்யல அவங்க திருப்பி நம்மளுக்கு நல்லது செய்வாங்க திருப்பி நம்மளுக்கு பணம் கொடுப்பாங்க திருப்பி நம்மளுக்கு பாஸ்து கொடுப்பாங்கன்னு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது ஏன்னா எதிர்பார்த்து எதிர்பார்த்து நம்ம வாழ்க்கைய நம்ம சீரழிச்சு கூடாது முதலேயே நம்ம வாழ்க்கையில ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு அதையும் நம்ம கண்டுக்காம மத்தவங்களுக்கு போய் உதவி செய்யறோம் இது பத்தாததுக்கு மத்தவங்களை எதிர்பார்த்து அந்த கஷ்டத்தை வேற நம்ம மனசுல தாங்கிக்கணுமா இல்ல நமக்கு தேவையா நம்மளே நம்ம வாழ்க்கையில பிரச்சனையை சேர்த்து வைக்கணுமா இருக்கிற பிரச்சனை பத்தாதா அந்த மாதிரி தாங்க நீங்க யோசிப்பீங்க வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகளையும் வாழ்க்கையோட சூழ்நிலையும் புரிஞ்சுதான் நீங்க நடத்துக்குவீங்க பொதுவா சொல்லப்பானா கண்ணிராசிக்காரங்க குடும்பத்தோட சூழ்நிலைய புரிஞ்சுதான் நடந்துக்குவீங்க அது குடும்பத்துல முதல் குழந்தை பெண் குழந்தையா இருந்தாலும் சரி ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி முதல் வாரிசெல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா விட்டு கொடுத்துருவாங்க விட்டு கொடுத்த குணம் அப்படி இருக்கும் ராசிக்காரங்களுக்கு அது முதல் குழந்தையா வீட்டுல எல்லாம் பறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க கண்டிப்பா அந்த குழந்தைங்களோட குணம் விட்டு கொடுக்கற தான் இருக்கும் தனக்குன்னு ஒரு துணி ரெண்டு துணி எட்டு வந்தா கூட எனக்கு இந்த துணிதான் வேணும்னு சொல்ல மாட்டாங்க அந்த கண்ணீராசில பறந்த குழந்தைங்க ஏதோ ஒன்ன கொடுங்க நான் போட்டுக்கிறேன்னு சொல்லுங்க இந்த காலத்துல எப்படிங்க யாருமே இப்படி இருப்பான்னு சொல்லுவீங்க கண்டிப்பா நம்ம கண்ணிராசிக்காரங்க இப்படிதாங்க இருப்பாங்க மத்தவங்களுக்காக விட்டு கொடுத்து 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 இந்த நிமிஷம் வரைக்கும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் இழந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க மனசார நல்லது பண்ணுவாங்க எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்துட்டா தான் வாழற வாழ்க்கைக்கு என்னங்க ஒரு நிம்மதி எந்தெந்த விஷயத்தையும் விட்டு கொடுக்கணும் எந்தெந்த விஷயத்தை விட்டு கொடுக்க கூடாதுன்னு ஒரு நிலை இருக்கும்ல அடுத்தவங்க ஆசைப்பட்டா வாழ்க்கையவே கூட விட்டு கொடுத்துருவாங்க கன்னிராசிக்காரங்க தனக்காக பாத்துட்டு இருந்த ஒரு மன மனப்பெண்ணா இருக்கட்டும் மன மகனா இருக்கட்டும் தான் தங்கச்சிக்கு பிடிக்குது தன் தம்பிக்கு அந்த ஏதோ ஒரு ஒரு சுச்சுவேஷன்னால உதறிட்டு உதவிட்டுருவாங்க மத்தவங்களுக்காக விட்டு கொடுத்துருவாங்க இப்படி யாராவது பண்ணுவாங்களா ஆனா கன்னிராசிக்காரங்க பண்ணுவாங்க மத்தவங்களோட சந்தோஷத்துக்காகவும் மத்தவங்களோட நிம்மதிக்காகவும் தாங்க அறுபாடு பண்ணிட்டு இருக்காங்க குடும்ப கௌரவத்துக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க தனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது நம்ம இறைவன் படைச்சதுக்காக நம்ம நம்மளுக்காக ஒரு வாழ்க்கையில ஒரு வருஷமாவது நம்மளுக்காக அட்லீஸ்ட் ஒரு நாள்ல ஒரு மணி நேரம் கூட இவங்களுக்காக ஒரு நிமிஷம் கூட நீங்க ஒரு மணி நேரம் ஒரு நிமிஷம் கூட உங்க வாழ்க்கையை பத்தி உங்களுடைய எதிர்காலத்தை பத்தி திட்டம் தீட்டவே மாட்டீங்க எல்லாரும் நல்லா இருக்கட்டும் எல்லாரும் நல்லா இருந்தா நான் நல்லா இருந்த மாதிரி அந்த மாதிரி தெளிவான நல்ல குணம் கொண்டவங்க தாங்க நீங்க உங்களுடைய குணத்துக்கு ஏற்ற மாதிரியே இனி வரக்கூடிய காலகட்டத்துல தெய்வ சக்தியால அதிர்ஷ்டங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது அதிர்ஷ்டம் வேறயா ஆசை காட்டி மோசம் பண்ணிராத மாதிரி அப்படிங்கிறீங்களா கிடையாதுங்க நான் உங்களை பண்ணல நம்மளுடைய இறைவன் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்க போறாரு இதனால் வரைக்கும் இருந்த திருமண தடையெல்லாம் நீங்கி கண்ணிராசிக்காரங்களே உங்க வாழ் திருமண தடையெல்லாம் நீங்கி உங்களுக்கான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போறாங்க திருமணம் ஆயிடுச்சு எனக்கு குழந்தையே இல்லீங்க அப்படிங்கிறீங்களா கன்னிராசிக்காரங்களே உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது உங்க இல்லத்துல இது நாள் வரைக்கும் இருந்த கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கி நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது உங்களை நாள் வரைக்கும் யாராரு அழிக்க நினைச்சாங்களோ அவங்க முன்னாடி நீங்க உயர்ந்த நிலைக்கு வளர போறீங்க வாழ்க்கையில முன்னேற போறீங்க மத்தவங்களுக்கு உதவி செய்ய போறீங்க நல்ல நாள்லயும் உங்ககிட்ட பணம் காசு இல்லாதப்பவே நீங்க நாலு பேர்த்து எடுத்தாவது உதவி செய்யணும்னு நினைப்பீங்க பணம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குவிய போகுது அதனால நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா எல்லாருக்கும் குடிச்சு சந்தோஷமா உதவிங்க மனதார உதவி செய்வீங்க உதவி செய்யறது ஒரு குணம் மனதார உதவி செய்யறது ஒரு குணம்னு சொல்லுவாங்கல்ல கன்னிராசிங்காரிகளை பொறுத்த வரைக்கும் மனதார திருப்தியோட சந்தோஷத்தோட மத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க நீங்க இது நாள் வரைக்கும் எந்த உறவுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த உறவெல்லாம் வந்து உங்க கரம் கோர்க்க போறாங்க அது யாரா வேணாலும் இருக்கலாம் ஒரு சிலருக்கு அப்பா அம்மா கூட பிரிஞ்சு போயிருந்திருக்கலாம் குழந்தைங்களா இருக்கலாம் மனைவியா இருக்கலாம் பிரெண்ட்ஸா இருக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச காதலன் காதலியா இருக்கலாம் எல்லாரையும் நீங்க சந்திக்க போறீங்க புதிய உறவுகளால உங்க வாழ்க்கையில புதுசா வரக்கூடிய உறவுகளால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது பலவிதமான நன்மைகளும் அற்புதங்களும் நடக்க போகுது இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்ல யாருக்கும் ரைட்ஸ் இல்ல யாருனால தடுச்சாலும் அது ஸ்டாப் ஆகாது உங்களை அழிக்கணுங்கிற கூட நினைப்பான் இத்தனை கஷ்டத்திலயும் மீண்டு வந்துட்டா இவன் இத்தனை கஷ்டத்திலயும் மீண்டு வந்த காட்டி தான் இவன் வாழ்க்கை இந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கா நம்மளா இருந்தோம்னா அந்த இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு நம்ம மனசு விட்டு நம்ம இந்த நாள் இப்ப நம்ம உயிரோடு இருந்திருக்க மாட்டோம் பாரு இந்த கன்னிராசிக்காரனை பார்த்து சொல்லுவாங்க உங்களை பார்த்து சொல்லுவாங்க மத்தவங்க எல்லாம் பாரு இவன் பொறுமையா இருந்த காட்டி இவன் இப்படி மாறிடுச்சு அப்படின்னு உங்களை அழிக்கொண்டு நினைச்சவங்க எல்லாம் கூட உங்களை பத்தி பெருமையா பேசுவாங்க அந்த அளவுக்கு நீ வரக்கூடிய காலகட்டத்துல உங்க வாழ்க்கையே மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது ராசியில பிறந்த மாணவ செல்வங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தா சிறப்பா அமோகமா இருக்கும் இதனால் வரைக்கும் படிப்புல இருந்த பிரச்சனை எல்லாம் மறதியெல்லாம் நீங்கி படிச்ச அனைத்து பாடங்களும் மறக்காம தேர்வுல போய் எழுத போறீங்க பணி சார்ந்த படிப்புகள் வெளியூர் பயணங்கள்ல சிற்சில தடைகள் தாமதம் எல்லாம் உண்டாகலாம் வீட்டு விசேஷங்கள்ல வெளியில பயிராதீங்க குடும்பத்துடன் ஒரு முறை பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க வாழ்க்கையில நல்லது மடங்கு அதிகரிக்கும் அதை தடுக்கிறதுக்கு முடியாது உங்க வாழ்க்கையில மின்னேலும் நல்லதெல்லாம் நடக்க அருகில் உள்ள முருகன் ஆலயத்துக்கு சென்று முருகரை மனதார வேண்டி வாருங்கள் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும் நல்லதே நடக்கும் ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி உங்களுக்கு ராசிக்கு நாலாவது வீட்டுல இந்த புது வருஷம் பிறந்திருக்கு இதனால இதனால் வரைக்கும் உங்க மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்க போகுது குடும்பத்துல மகிழ்ச்சி தங்க போகுதுங்க கன்னிராசிக்காரங்களே பிள்ளைகளின் போக்குல நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுங்க கல்யாணம் சீமந்தம் காதுகுத்து என வீடு க வீடே களை கட்ட போகுதுங்க உங்க வீட்லயே கலை நிகழ்ச்சியில ஒவ்வொரு ஒவ்வொரு சுப நிகழ்ச்சியும் நடந்துகிட்டே இருக்கும் சந்தோஷத்துக்கு குறைச்சலே இல்லீங்க கனிவான பேச்சுக்களாலேயே காரியங்களை எல்லாம் சாதிச்சு முடிச்சிருவீங்க பழைய சொந்த பந்தங்கள் தேடி வர போறாங்க இந்த ஆண்டுல சனி ஆறாம் வீட்டுல நீடிக்கும் நிலையில எதிர்த்தவர்கள் நண்பர்களாவர்கள் உங்களை எதிர்க்கவங்களா உங்களுடைய தோழன் தோழிகள் பாதியில் என்ன வீடு கட்டும் வேலையெல்லாம் தொடங்கி முழுமையடைய போகுதுங்க வங்கியிலிருந்து நீங்க கடன் கேட்டிருக்கீங்க இதனால் வரைக்கும் கிடைக்காம இருந்திருக்கும் இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு கடன் தரக்கு வங்கியே முன் வந்து உங்களுக்கு கடன் தரக்கு ஒத்துக்குவாங்க சிலருக்கு சொத்து சேர போகுது தந்தையாருடனான கருத்து மோதல்கள் நீங்க போகுது அயல்நாடு செல்ல விசா கிடைக்க போகுதுங்க இதனால் வரைக்கும் அடைஞ்சிட்டு இருந்திருப்பீங்க விசா தந்திருக்க மாட்டாங்க இனி வரக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாடு செல்றதுக்கு விசா கிடைக்க போகுது இதனால் வரைக்கும் வேலை இல்லாம ஊரூரா அடைஞ்சிருப்பீங்க இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்க படிப்புக்கேத்த உங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்க போகுதுங்க மேல்நாட்டு இருப்பவர்களால திடீர் திருப்பம் உண்டாக போகுதுங்க உங்க ராசிக்கு லாப வீட்டுல செவ்வாய் வலுவா அமர்ந்திருக்கும் நேரத்துல இந்த அதனால உங்களின் அதிகரிக்க போகுது எந்த ஒரு முடிவா இருந்தாலும் தைரியத்தோட தன்னம்பிக்கையோட தெளிவான முடிவெடுப்பீங்க இதனால் வரைக்கும் உங்க மனசுல ஒரு குழப்பம் ஓடிட்டே இருந்திருக்கும் இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க மனசுல ஒரு துளி கூட குழப்பம் இருக்காது எந்த ஒரு செயல செஞ்சாலும் துணிந்து செயல்படுகீங்க யாருடைய ஒத்துழைப்பையும் மாட்டீங்க எதிர்பாராத பண வரவு உங்களுக்கு இருக்குது குடும்பத்துல உங்கள் முக்கியத்துவம் தருவாங்க நீங்க சொன்னா அதை கேட்டு நடந்துட்டு குடும்பத்துல கண்டிப்பா நடக்குங்க எல்லாமே கன்னிராசிக்காரங்களே உங்களுடைய பிள்ளைகளோட வருங்காலம் குறித்து நீங்க சிந்தனை பண்ணுவீங்க உடன் பிறந்தவர்கள் வந்து உங்க மேல பாசம் அழைய பொழிவாங்க என்னடா இது என் தம்பியா என் அண்ணனா என் மேல இந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காங்க அது கனவா இல்ல நினைவா முருகா என் வாழ்க்கை இந்த அளவுக்கு மாத்திட்டீங்களே அப்படின்னு முருகரை வேண்டுவீங்க இது கணவெல்லாம் கிடையாதுங்க இறைவன் உங்களுக்கு கொடுக்கற அதிசயம் அற்புதங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னைக்காக்கும் முருகனே போற்றி உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும் கெடுதலுக்கு வாய்ப்பே கிடையாது குடும்பத்திலிருந்த சலசலப்புகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீரா மறைய போகுது வாழ்க்கை துணைவருக்கு தைராய்டு பிரச்சனை ஏற்படலாம் வாழ்க்கை துணையை பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளுங்கள் ஏப்ரல் இருபத்தாறு முதல் வருடம் முடிகிற வரைக்கும் உங்க ராசியை விட்டு கேது விலகி பன்னெண்டாம் வீட்லயும் ராகு ஆறாம் வீட்லையும் அவர்வதால பெரிய நோய் இருப்பதை போன்ற பெரிய நோய் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும் ஆனா உங்களுக்கு எந்த ஒரு நோய் இருக்காது அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் அதுக்கு தெளிவு குறந்துரும் உடல்நிலை சிறப்பா இருக்குதுங்க நீங்களே புரிஞ்சுக்க போறீங்க உற்சாகத்தோட இருக்க போறீங்க தினந்தோறும் எதிர்பார்த்து ஏமாந்த தொகை எல்லாம் தினந்தோறும் எதிர்பார்ப்பீங்க நம்ம கொடுத்த கடன் மத்தவங்களுக்கு கொடுத்தமே அந்த கடன் நம்மளுக்கு வந்துடும் அப்பாடா எனக்கு ஒருத்த ஒருத்த ஒருத்தனை கொடுத்துட்டு நான் இத்தனை நாளா கஷ்டப்பட்டுட்டேன் எனக்கு வர வேண்டிய படம் எனக்கு வந்துருச்சு முருகா எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தானே சொல்வீங்க திருமண முதலான சுபகாரியங்கள் இருந்து வந்த தடைகள்லாம் நீங்க போகுது குழந்தை வாக்கியம் கிடைக்க போகுது சார் மூலம் பணம் வர போகுது கோவில் கும்பாபிஷேகத்துக்கு முன்னிறுத்தி முன்னிட்டு நடத்த போறீங்க நீண்ட நாளா போக போக நினைத்த அண்டை மாநில புண்ணியஸ்தலங்களுக்கு எல்லாம் போயிட்டு வர போறீங்க வெளியிருந்து பொருட்களை வாங்க போறீங்க உறவினர் நண்பர்கள் வீட்டு விசேஷங்களை முன்னின்று நடத்த போறீங்க மே பதினொன்னு வருடம் முடியும் வரைக்கும் குரு பத்தாவது வீட்டுல அமர்வதால சிறு சிறு அவமானம் ஏமாற்றம் வரதா செய்யும் அதையெல்லாம் நீங்க சமாளிச்சு வந்துதாங்க ஆகணும் வீண் பதற்றம் எல்லாம் காணாம போயிரும் உத்தியோகத்துல இருக்குவாங்களே உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்துல உத்தியோகத்துல பல மடங்கு லாபம் கிடைக்க போகுது உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும் நல்லதே தான் நடக்கும் நன்றி